இந்த தொன் குவனெல்லா பள்ளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருட்தந்தை ஃபாதர் ஆனந்தன் ஃபாதர் மூலிமா தெரிய வந்தது. ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கும் போது தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கிற பிளைண்டு ஸ்கூலுக்கு வந்து ரெகுலராக வருவோம் போவோம். பட் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்கிறது தெரியவே தெரியாது எனக்கு. இப்போ தான் முத முறையாக வந்திருக்கேன். உங்களுடைய அந்த 10ஆம் தேதி அந்த ஃபங்க்ஷனுக்கும் வந்திருந்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது உங்களுடைய கலை நிகழ்ச்சி. அதுக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுத்துடலாமா? உங்களுடைய அந்த கிராமப்புற கலைகள் இதெல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சல்யூட் பண்ணிக்கிறேன். என்ன அவங்களுடைய ட்ரைனிங்கு, கீழே உட்காந்து அவங்க மோட்டிவேட் பண்ணது. ஒரு மோட்டிவேஷன்றது ஒரு முறை கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு வீக்னஸ் வந்துட்டே இருக்கும். கரெக்டா? எப்பப்பெல்லாம் நமக்கு வீக்னஸ் வரும்? ஒரு சின்ன தோல்வி வரும்போது வீக்னஸ் வருமா? அப்ப என்ன தேவை நமக்கு? முயற்சி வேணும் இல்லையா? முயற்சி கூட என்ன வேணும்? யாராவது நம்மள தூண்டி விடுற மாதிரி ஒருத்தர் வேணும் இல்லையா? அது யார் நமக்கு? டீச்சர் தானே. டீச்சர்லாம் நீங்க எப்படி மதிக்கணும்? இப்ப டீச்சர் எப்படி மதிக்கணும்? அன்பா மதிக்கணுமா? வேற அப்புறம் நீங்களாம் ஜெயிச்சு காட்டணும் இல்லையா? நீங்க என்ன பண்ணணும்? உங்க டீச்சருக்கு நீங்க வேற கிஃப்ட் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், நல்லா ஜெய். யார் சொன்னது நல்லா படிக்கணும்? Very good. கை தட்டுங்க, உங்களுக்கே பெரிய கை தட்டுங்க. நீ தான் சொன்ன. Very good. பேர் என்ன? சஞ்சய்க்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. சஞ்சய் தான் சொன்னானா? ஓகே. ஸோ இப்போ ஒரு சின்ன கதை உங்களுக்காக சொல்லாமா? கதை சொல்லாமா? கடவுள் வந்து மனிதரை படைச்சாராம். ஓகே, மனிதரை படைக்கும் போது கூடவே ஒரு 3 உயிரினத்தை படைச்சாராம். ஒரு கழுதை, ஒரு நாய், ஒரு குரங்கு. ஓகேவா? எல்லாத்துக்கும் 30 30 வயசு கொடுத்தாராம். எத்தனை வயசு கொடுத்தாரு? 30 30 வயசு கொடுத்தாராம். உடனே என்ன பண்ணுச்சான்? கழுதை வந்து கடவுள்கிட்ட போயிட்டு, யார் நம்மளெல்லாம் படைச்சது யாரு? எல்லாரும் சொல்லுங்க. ஓ, கழுதை போய் கடவுள்கிட்ட என்ன சொல்லிச்சான்? நீங்க சாமி எனக்கு 30 வருஷம் கொடுத்துருக்கீங்க, அவ்வளவு வேணாம், எனக்கு 20 வருஷம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷம் திருப்பி கொடுத்துருச்சான். அடுத்தது யார் வரணும்? நாய். நாய் வந்தா, நாய் வந்தோடனே என்ன பண்ணுச்சான்? அதுவும் 30 வயசு கொடுத்துருக்கீங்க, எனக்கு 30 வயசு வேணாம், 10 வயசு கொடுத்துட்றேன், 20 வயசு போதும் அப்படின்னு. அடுத்தது யார் இருக்கா? குரங்கு. குரங்கு இருக்கு இல்லையா? ஸோ குரங்கு வந்துச்சான், என்ன பண்ணுச்சான்? அதுவும் வந்து 10 வயசு திருப்பி கொடுத்துட்டு எனக்கு 20 வயசு போதும் அப்படின்னு சொல்லிருச்சான். இப்ப கடவுள்கிட்ட எத்தனை வயசு இருக்கு? 10 10 10 30 வயசு இருக்கு இல்லையா? அடுத்தது மனுஷன் வந்தானா. மனுஷன் வந்தோடனே கடவுள் நினைச்சானா இவனும் வந்து 10 வயசு கொடுத்துட்டு 20 வயசு போதும்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சானா. ஆனா என்ன பண்ணானா மனுஷன் வந்து அந்த 3 உயிரினம் கொடுத்தது இல்ல, அந்த 30 வயசு எனக்கு கொடுத்துரு புரியுதா? அப்ப மனிதனுடைய பேரை அந்த 3 வயசு 30 வயசு எனக்கு கொடுத்துருந்துட்டு 60 வயசா மாத்திக்கிட்டானா அவனுடைய வாழ்க்கையை. கடவுள் 30 வயசு தான் கொடுத்தாரு. யாரால? பேராசையால. கரெக்டா? அப்ப மனிதனுடைய பேராசை எப்படி மாறுதுன்னு பாருங்க. முதல் 30 வருஷம் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா வாழ்க்கையில? எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து 30 to 40 கழுதையோட வாழ்க்கை. அதுகிட்ட கடன் வாங்கணும் இல்லையா? கழுதப்படாத பாடு. புரியுதா? ரொம்ப கஷ்டம். கழுத்தை என்ன பண்ணும்? அந்த பொதி சுமக்கம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில அதை பண்றது இதை பண்றது, பசங்களை அதை கூட்டு போறது கூட்டு வர்றது, அந்த மாதிரி. அடுத்தது 40 to 50 என்ன வாழ்க்கை? யாரோட வாழ்க்கை? நாயோட வாழ்க்கை. நாய் படாத பாடு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி. அடுத்தது 50 to 60 குரங்கோட வாழ்க்கை. அது என்ன பண்ணும்? குரங்கு மரத்தோட மரம் போற மாதிரி நம்ம மனசு போயிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ யாருக்கிட்ட இருந்து எல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்? யோசிச்சுட்டு நல்லா ஆராய்ஞ்சிட்டு வாங்கணும். அதுக்கு தான் நம்ம அறிவை கடன் வாங்கினா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. புரியுதா? நம்ம ஏதாவது வாங்குறதை விட நம்ம உங்களுக்குலாம் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். என்னை ரொம்ப சிறப்பான உங்களை ட்ரைன் பண்ணா உங்களை மாதிரி ஒரு ஒரு ரிசோர்ஸே இருக்க முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து வேற வேற சிந்தனைகள்லாம் வரும். ஆனா உங்களுக்கு என்ன சிந்தனை வராது? எந்த சிந்தனையுமே வராது. ஒரே சிந்தனை தான் நமக்கு. உங்களுக்கு என்ன தெரியுதோ அது மட்டும் தான் தெரியும். கரெக்டா? கரெக்டா? எல்லாரும் ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. கதை எப்படி நல்லா இருந்தா? அப்ப என்ன பண்ணணும்? நம்ம நல்லா படிக்கணும். உங்க எய்ம்ல போக்கஸா இருக்கணும். நீங்க அன்னைக்கு பண்ணிருந்தீங்க இல்லையா சின்ன சின்ன பொருட்கள், மெழுகுவர்த்தி, அப்புறம் வந்து இந்த சோப் ஆயில், அது மாதிரி எல்லாம் பண்ணிருந்தீங்க. இதெல்லாம் ரொம்ப மோட்டிவேஷனா இருந்தது எனக்கு. இது கூட சேர்த்து கம்ப்யூட்டர் நீங்க எல்லாம் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். கத்துப்பீங்களா?
இருக்காங்க.
அது வந்து பாத்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் அனிமேஷன். அதாவது நீங்க கத்துக்கிறது வந்து இப்ப வெறும் யூஸ் பண்ற மாதிரி கிடையாது. வெறும் யூஸ் பண்றதுன்னா இப்ப நம்ம எல்லாமே இப்ப கம்ப்யூட்டர் தானே பண்றாங்க. ஒரு படம், பாகுபலி படம் பாத்தீங்களா? எப்படி இருக்கு படம்? நல்லா இருக்கா? ஏன் நல்லா இருக்கு? மங்காத்தா பாத்தியா? அப்புறம் வேற என்ன படம் பார்த்த? வேற யாராவது? லியோ. லியோல பெரிய பெரிய ஃபைட் சீன்லாம் அதெல்லாம் எப்படி எடுத்தாங்க? Shooting very good. Sanjay பெரிய கிளாப் கொடுங்கப்பா சஞ்சய்க்கு. சூப்பரா சொல்றான்ப்பா எல்லா பதிலுமே. Very good. C, அதாவது நம்ம பண்றோம் இல்லையா, பாக்குறோம் இல்லையா, அது எல்லாமே கம்ப்யூட்டர் அனிமேஷனால உருவாக்கப்படுறது தான். அப்ப அந்த மாதிரியான சாஃப்ட்வேர் எல்லாமும் நீங்க முடிஞ்சா கத்துக்கணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. அதுக்கு இல்லாம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நம்ம ஃபாதர் கிட்ட பேசிட்டு அந்த மாதிரி ஏதாவது ட்ரைனிங் வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? நானுமே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றேன் இந்த மாதிரியான பேஸ்ல தான். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? எத்தனை பேர் அதில் கலந்துப்பீங்க ட்ரைனிங் கொடுத்தா? கை தூக்குங்க.
ஓ, எல்லாருமே மேடமுக்கு வெரி குட், எல்லாருக்கும் வெரி குட், இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் எதுக்காக? நீங்க நல்லா வெற்றி பெறணும் வாழ்க்கையில, உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்கூலுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன், கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். யாருமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மத்தியில் இவ்வளோ பேர், ஒரு இங்க தெரிஞ்சவங்களும் ஒரு சிலர்லாம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். என் நெய்பர் விட்ட அந்த பொண்ணு மாங்காடு, ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி. பட் ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குது. ஓகே, உங்களுக்குலாம் இந்த வாய்ப்புகள் கிடைக்கப்படுது. நம்மளால ஒரு ஸ்போர்ட்ஸ் டேவோ ஏதோ ஒன்று நம்மளும் கண்டக்ட் பண்ணுவோம் கூடிய சீக்கிரம் அப்படின்னு நம்ம ட்ரஸ்ட் சார்பாகவும் சொல்லிக்கிறேன். ஸோ இது வாய்ப்பு கொடுத்த ஆனந்தன் ஃபாதர் அவர்களுக்கும், அந்த பிரின்சிபல் மேம், நல்ல ஒரு கோஆர்டினேஷனாக கொண்டு போகிற பிரின்சிபல் மேம் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்பெஷல் எஜுகேட்டர் அன்னைக்கு போட்டு பார்த்த வீடியோ உங்களுக்கு பார்த்தேன், எல்லாருமே சூப்பராக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம இந்த ஸ்கூலோ இல்லை இந்த இதுவோ வந்து வெளியவும் கம்பெனிஸில் கொண்டு போய் உங்களோட திறமையெல்லாம் நம்ம காட்டணுன்றது நான் ஆசைப்பட்றேன். அதுவும் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக ஆல்ரெடி இந்த மாதிரி மாணவர்களை கூட்டு போய் இவங்களுடைய வாய்ப்புகளை கம்பெனிஸ்லேயே நாங்கள்.